இந்திரலோகத்தில் தேவேந்திரன் தனது வாகனமான ஐராவதத்தின் மீது அமர்ந்து மகிழ்ச்சியுடன் வலம் வந்து கொண்டிருந்தான். அப்போது அவன் எதிரே துர்வாச முனிவர் வந்து கொண்டிருந்தார். எப்போதும் சாபத்தையே வழங்குகின்ற துர்வாசர் தன் கையில் இருந்த மலர் மாலையை தேவேந்திரனை வாழ்த்தும் விதமாக அவனிடம் கொடுத்தார். தேவேந்திரன் அதை வாங்கி மிகவும் அலட்சியத்துடன் யானையின் தலைமீது வைத்தான். இதை கண்டதும் துர்வாசகரின் கண்கள் சிவந்தன. யானையோ அந்த மாலையை எடுத்து தனது காலடியில் போட்டு மிதித்தது. ஏற்கனவே தேவேந்திரனின் செயலால் கோபமுற்ற துர்வாசர் இதை கண்டதும், தேவேந்திரா, அவ்வளவு ஆணவமா உனக்கு? செல்வத்தின் மீது நாட்டம் இல்லாதவர்கள் நாங்கள். லட்சுமி தேவியின் அருள் கடாட்சம் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கட்டும் என்று அந்த அன்னையின் பிரசாதத்தை உனக்களித்தேன். ஆனால் செல்வச் செருக்கில் ஆணவத்துடன் உலாவரும் நீயோ அதை அலட்சியப்படுத்தி விட்டாய். உன்னுடைய ஆணவத்திற்கு காரணமான செல்வங்கள் அனைத்தையும் நீ இழக்க கடவாய் என சாபமிட்டார். துர்வாசகரின் சாபம் உடனே பலித்துவிட்டது. தேவேந்திரனின் அனைத்து செல்வங்களும் அவனை விட்டு நீங்கின. அன்னை லட்சுமி தேவி பாற்கடலுக்குள் சென்று மறைந்து விட்டாள். இப்போது பாற்கடலை கடைந்தால்தான் இழந்த செல்வங்களை பெற முடியும் என்ற நிலை தேவேந்திரனுக்கு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைவது என முடிவாயிற்று. மந்திரகிரி மலையை மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாக்கி பாற்கடலை கடைய தொடங்கினர். வாசுகியின் தலைப்பக்கத்தை அசுரர்களும் வால் பக்கத்தை தேவர்களும் பிடித்து கொண்டனர். பணிகள் வேக வேகமாக நடைபெற்றது. சோதனையாக மத்தான மந்திரகிரி மலை கடலுக்குள் அமிழத் தொடங்கியது. உடனே மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து அதை தாங்கி மூழ்காதபடி தடுத்தார். மீண்டும் பாற்கடலை கடைய ஆரம்பித்தார்கள். அப்போது வேறு ஒரு விபரீதம் நடந்தது. ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அதன் கடுமையை தாங்க முடியாமல் அனைவரும் துடித்தனர். விஷத்தின் வீரியம் தாங்க முடியாமல் அவதியுற்ற தேவர்கள் கைலாயத்தில் நந்தி தேவரிடம் அனுமதி பெற்று சிவபெருமானை சரணடைந்தனர். கருணை கடலே, ஆபத் பாந்தவா, ஆதியும் அந்தமுமாய் இருப்பவரே, கடுமையான இந்த விஷத்திலிருந்து எங்களை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என சிவபெருமான் காலடியில் முறையிட்டு வேண்டினர். சிவபெருமானும் அவர்களது வேண்டுதலை கண்டு மனமிறங்கி அவரின் மறுவடிவமான சுந்தரரிடம் கடும் விஷத்தை கைகளில் எடுத்துக்கொண்டு வா என்றார். விஷத்தை கொண்டு வந்தார் சுந்தரர். ஆலகால விஷத்தை கொண்டு வந்ததால் சுந்தரர் ஆலகால சுந்தரர் என பெயர் பெற்றார். விஷத்தை வாங்கிய சிவபெருமான் அதை உண்டார். இதை கண்ட அன்னை பார்வதி, அனைத்து உலகங்களும் ஐயனுள் இருக்கின்றனவே, அதில் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் துன்பத்திற்குள்ளாகுமே என நினைத்த அம்பிகை கருணையோடு சிவபெருமானின் கழுத்தை தடவினார். அவ்வளவுதான், விஷம் அவரது கழுத்திலேயே தங்கிவிட்டது.
இதன் காரணமாக சிவபெருமானுக்கு நீலகண்டர் என்ற திருநாமம் உண்டாயிற்று. தேவர்கள் அனைவருக்கும் கலக்கம் தீர்ந்தது. அவர்கள் மகிழ்ச்சியடையும் பொருட்டு ரிஷபத்தின் பிரணவ வடிவமான கொம்புகளின் நடுவில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவமாடினார். மற்ற தெய்வங்களும் மகா முனிவர்களும் ஆனந்த தாண்டவத்தை கண்டு தரிசித்தனர். இவ்வாறு சிவபெருமான் அருள் புரிந்து அவர்களை காப்பாற்றிய காலமே பிரதோஷ வேளையாக கடைபிடிக்கப்படுகிறது. பிரளய காலத்திலிருந்து உலகை காக்க சிவபெருமான் விஷத்தை உண்டது சனிக்கிழமையில். பிரதோஷ வழிபாடு தோன்றிய நாள் சனிக்கிழமை ஆகும். கர்மகாரகன் என சொல்லப்படுபவர் சனி பகவான். ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணமானவர் சனி பகவான் தான். கிரகங்களிலேயே சனியால் ஏற்படும் பிரச்சனை தான் ஒருவரின் வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். கர்ம வினைகள் குறைந்தால் சனியால் ஏற்படும் துன்பங்கள் குறையும். இதற்கு ஏற்ற நாள் என்பதால் தான் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சனிமகா பிரதோஷமாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் சிவனின் வாகனமான நந்தி தேவருக்கு முதலில் அபிஷேகம் நடந்த பிறகே சிவனுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். சிவனுக்கு நடப்பது போலவே அனைத்து விதமான அபிஷேகங்களும் பூஜைகளும் ஆகிய அனைத்தும் நந்திக்கும் நடத்தப்படும். உலக மக்களின் வழிபாடுகள், ஆசைகள் அனைத்தும் குடும்பத்தை சார்ந்ததாகவே இருக்கும். ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என சொல்லப்படுவது இரண்டாம் இடமான ரிஷபம். அந்த ரிஷபத்தின் வடிவமாக இருப்பவர் நந்திதேவர் என்பதால் வாழ்வில் ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக பிரதோஷத்தன்று நந்தியை வழிபட வேண்டும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிரதோஷ காலத்தில் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் காட்சி தருவதாக ஐதீகம். அதனால்தான் அவருக்கும் பிரதோஷ காலத்தில் அபிஷேகம் வழிபாடு நடத்தப்படுகிறது.